அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஆகஸ்ட் இருபது முதல் செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல்கள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அன்பால் அதிர்ஷ்டத்தை காப்பாற்றும் நேரம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை தலைப்பை சொல்கிறேன். அன்பால் அதிர்ஷ்டத்தை காப்பாற்றும் நேரம். ஆக அதிர்ஷ்டம் கிடைக்கும், அங்கே திமிரா பிஹேவ் பண்ணிங்கன்னா சொதப்பல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அன்பால் தான் உங்க வரக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தை காப்பாற்றிக்க முடியும். இல்லாட்டி இழந்துடுற மாதிரி இருக்கும். ஆஹா இவன் திமிரு பிடிச்சவன். ஏன்னா பொதுவில் சிம்மம்னாலே அந்த வீட்டின் அதிபதி சூரியன், கொஞ்சம் ஒரு மெஜஸ்டிக் தம் தன்மை இருக்கும். உங்களோட நார்மல் பிஹேவியரே திமிரா பிஹேவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பொலைட்னஸ்னாக்க எங்கே வைக்குதுன்னு கேட்குற மாதிரி தான் இருக்கும். பேசுகிறப்பே ஹலோ ஒரு நிமிஷம் கொஞ்சம் ப்ளீஸ், கொஞ்சம் தயவு செய்து அப்படி இப்படிங்கிற மா வார்த்தைகள்லாம் வராது. ஹலோ அப்படிம்பீங்க, அப்படிம்பீங்க, அவங்க வாங்க ஒரு துணி வேறு மாதிரி வரும் ஸ்ட்ராங்காக. அது மற்றவங்களுக்கு கொஞ்சம் ஈகோ பிடிச்சவங்களுக்கு என்ன திமிரா இருக்காம, என்ன நம்மளை அலட்சியமாக கூப்பிட்றான் பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். அன்பால் தான் வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை காப்பாற்றக்கூடிய நேரமாக இருக்குது. ஏன் அது மாதிரி சொல்கிறேன்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சூரியன் ஆட்சியாக இருக்கிறார், சூப்பராக இருக்கார், வலிமையாக இருக்கார். அப்போ கொஞ்சம் திமிரும் வரும், கொஞ்சம் அதிகார துணியும் வரும். நம்ம யார் தெரியும்ல, என் பரம்பரை என்ன தெரியும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அதை தவிர்த்துக்கங்க. ஏன்னா இந்த பூர்வ பாக்கியாதிபதியே உங்களுக்கு பாதகாதிபதியாக வரார். உங்கள் பரம்பரையே உங்களுக்கு பாதகமாகவும் வரும். பரம்பரை சொத்தே பாதகமாக வரும். உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு இல்லை ஒரு சோதனைகள் பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு பரம்பரை சொத்துல வில்லங்கங்கள் அதை சால்வ் பண்ணுறதுக்கு ப்ரெஷர் இப்படிலாம் வரும். கூடவே அந்த செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடிய கேது இருக்கார்.
அப்போ பைத்தியம் முடிஞ்ச மாதிரி ஆராய்ச்சி. ஃபஸ்ட்டு ஓகேம்பிங்க, அடுத்து நாட்டு ஓகேம்பிங்க, இப்படியே குழம்பிக்கிட்டு இருப்பீங்க. அங்கே திமிரு வந்தாதான். இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் கடவுள் பார்த்துக்கார் அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு ஓகேங்கிறது திமிரா ஸ்ட்ராங்காக ஓகேங்கிறது, அப்புறம் பயந்துக்கிட்டு நாட்டு ஓகேங்கிறது அதெல்லாம் வராது. எது நடக்குதோ அப்படியா அப்படியா தடை வருதா, ஓகே நோ ப்ராப்ளம், பார்த்துக்குவோம், இப்படி பண்ணிக்குவோம் அப்படி பண்ணிக்குவோம். நான் அன்பாக ரூட்டை போட்டிங்கன்னா கலக்கல் விட்டுறலாம். லக்னத்தில் உள்ள செவ்வாய் உங்களை பைத்தியம் மாதிரி ஆக்கி விட்டுறாது. அவன் திமிரு பிடிச்ச பைத்தியம் மாதிரி பேசுகிறான்டா, திமிரு பிடிச்சவன்டா, சரி வராதுடா, அவ திமிரு பிடிச்சவடா, பைத்தியம் மாதிரி பேசுகிறாடா, சரி வராதுன்னு மற்றவங்க பார்த்து வெறுக்கிற மாதிரி ஆகிடும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அன்பா ரூட்டை போட்டுருவீங்க. இந்த கேது மட்டும் அப்படி உங்களை ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு எப்போ கோவம் வரும்னே தெரியாதுன்னு அப்படி வே வேகப்பட வைப்பார். அது மட்டுமல்ல, அதை அவரை போன்று, அதாவது செவ்வாயை போன்று தான் கேது வேலை பார்ப்பார். சரி, செவ்வாய் எங்கே இருக்கார் அப்படின்னா இரண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ பேச்சில் உடல் பாடி லாங்குவேஜ், அந்த உள்ளுக்குள்ள எண்ணங்களில் ஸ்ட்ராங்னஸ் இருக்கும். அது திமிரா மற்றவங்களுக்கு தெரியும். இப்போ ரெண்டில் செவ்வாய் இருக்கிறது வேற, வேகமாக பேசுவீங்க, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு திமிரா அதிரடியாக பேசுறது, ஒரு குரலை ஒசத்தி பேசுறதும்பாங்கல்ல, அப்படிலாம் பேசுவீங்க. அப்போ என்ன ஆகும்? ஒரு அன்புள்ளவங்க அப்படி பேச மாட்டாங்க. ஒருத்தவங்கள்ட்ட யார்கிட்ட நேசிக்கிறீங்களோ, அன்பு வச்சுருக்கீங்களோ, அவங்கள்ட்ட குரலை ஒசத்தி பேசுவீங்களா? அவங்கள்ட்ட கெஞ்சி அன்பா ஒரு லவ்வபிளாக தானே பேசுவீங்க. அப்படித்தான் இந்த மாதம் பேசணும். ஏன்னா உங்களுக்கு லக்னத்துக்கு ஐந்து குடைவன் பதினொன்றில் இருக்கான். மாபெரும் அதிர்ஷ்டங்கள் வரும் மற்றவர்கள் வழியா, பார்ட்னர் வழியா. ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி எட்டுல போயிருக்கார் அஷ்டம சனியாக. அவரும் இப்போ வந்து முறிவு, பிரிவு, சிக்கல்கள் இதெல்லாம் ஏற்படுத்தாம, பகை விரோதம் ஏற்படுத்தாம கொஞ்சம் லீவ் விட்டுருக்கார். ஏன்னா வக்ரகதியில பயணிக்கிறார். நீங்க தான் பயந்துட்டு இருப்பீங்க, அவன் சரி பிரிஞ்சு போயிடுவானா, இல்லை நம்ம கூட இருப்பானா, இல்லை உண்மையாக இருப்பானா, இல்லை ஏமாத்துறானா, அப்படிலாம் உங்களுக்கு தான் பயம் இருக்கும். அந்த பயம் இருந்தால் அவன் நல்லவன் அர்த்தம். எவனை பார்த்து பயம் இல்லையோ, இவன் ரொம்ப நல்லவன்பா, இவன் எதுவுமே நம்மளுக்கு செய்ய மாட்டான், நல்லது தான் செய்வான், கெடுதல் செய்ய மாட்டான் அப்படிங்கிற ஒரு துணி வந்துச்சுன்னா அவன் தான் கெட்டவனாக மாறுவான். ஜாக்கிரதை. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், புதிய சூழல்னு உங்களை திக்குமுக்காட செய்யும். அப்போ திமிரு தண்டாவை காட்டினீங்கன்னா யாருன்னே தெரியலன்னா சொல்லுவாங்கல்ல ஒரு சொல்லவிட பழமொழி மாதிரி, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குமோ அப்படின்னு. அப்போ நம்ம எச்சரிக்கையாக தான் கையை விடணும், எச்சரிக்கையாக தான் பேசணும். அது அன்பாக பேசிட்டாக்க பிரச்சனையே கிடையாது. திமிரா பேசுனா ரொம்ப ஈகோயிஸ்டிக்காக, ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில், ரொம்ப அதிரடியாக அப்படிலாம் பண்ணாதானே. அன்பு இருந்தால் அப்படியே சாஃப்டாக பண்ணுவீங்க. அதை பண்ணிட்டா அந்த ராகுவும் பெருசாக கெடுக்க முடியாது.
ஐந்தாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்ததிபதியான குரு மட்டும் பதினொன்னுல இருந்து அப்படி ஒரு லாபத்தை கொடுப்பாருங்கள. மூணு பத்து கூடைய சுக்கிரனும் அங்கே பத்துல இருக்கார். அது வெரி ஷார்ட் டியூரேஷன் தான். இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் பன்னிரெண்டாம் இடம் வருகிறார். நீங்கள் அன்பா இருந்தால் தான் அந்த லாபம் எடுத்த உடனே கிடைக்கும். அது அப்படியே ப்ரொசீட் ஆகும். இல்லாட்டி வந்த லாபத்தை கெடுத்து விட்டுருவீங்க. ஏன்னா அந்த பதினோராம் இடத்ததிபதி இரண்டு பதினொன்று கூடைய அந்த புதனும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறப்ப பேரை கெடுத்துக்கிறது, லாபத்தை கெடுத்துக்கிறதுங்கிற மாதிரி பண்ணுவார் அவர். அதில் கவனம் தேவை. அண்டு சுக்கிரனும் மூணு பத்து கூடையவனும் வந்து சேர்றான். இருபத்தி ஒன்று எட்டுலேருந்து கடகத்துக்கு இட இடப்பெயர்ச்சி ஆயிடுவார் ஆயிடுவார். அதாவது மிதுனத்திலிருந்து கடகம். ஆக புதன் சுக்கிரன் இருவர் இருவரும் சேர்ந்து தேவையில்லாத அலைச்சல், விரயங்கள், பிரச்சனைகளை கொடுப்பார். ஸோ இந்த புதன் பார்த்தீங்கன்னா முப்பது எட்டு வரைக்கும் அப்புறம் இடப்பெயர்ச்சியாகி உங்கள் லக்னம் ராசியிலே வந்துடுற பன்னிரெண்டாம் இடம். அது ஒரு அளவு நல்லது, தன லாபங்கள் தேடி வரும். ஆக முப்பது எட்டு வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். காசு பணம் புழங்குறதுல, பேச்சில் லாபத்தை கெடுத்துக்காதபடி அன்பாக பேசி சரி பண்ணிக்கணும். அப்போ தப்பிச்சுக்கலாம். அந்த பு அந்த புதனும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்பது வரைக்கும் உங்கள் ராசியில இருந்து அந்த நிபுணத்துவத்தை உங்களுக்கு கொடுப்பார். கொஞ்சம் வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். ஒரு எக்ஸ்பர்டைஸை வெளிப்படுத்துகிற மாதிரி பண்ணுவார். அடுத்து பதினஞ்சு ஒன்பதுக்கு அப்புறம் கன்னிக்கு இடப்பெயர்ச்சி ஆகி ஆட்சி உச்சமாக இருப்பாருங்க. அது சூப்பர். இரண்டு பதினொன்று கூடையும் உச்சமாக இருக்கிறப்ப தன லாபங்கள் அபரிமிதமாக வரும். அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு குரு வேற அங்கே உட்கார்ந்துருக்கார் பதினோராம். சூப்பராக இருக்கும். உங்கள் வாயை அடக்கிக்கிங்க, ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாதீங்க, எக்ஸலண்ட்டாக இருக்கும் பெரிய அளவுக்கு. இல்லாட்டி இந்த சுக்கிரன் என்ன பண்ணிடுவார், பதினஞ்சு ஒன்பது வரைக்குமே அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறப்ப தொழில் வேலை ரீதியாக நல்ல வரவேண்டியது, மரியாதை கிடைக்க வேண்டியது, பெரிய வெற்றிகள் நன்மைகள் கிடைக்க வேண்டியதெல்லாம் கெடுத்துற மாதிரி ஆயிடும். பதினஞ்சு ஒன்பது அதுக்கப்புறம் சுக்கிரன் லக்னம் ராசியிலே வந்துடுறார். அப்போ ஒரு தைரியம் வரும். அப்போதான் இதுவும் பதினஞ்சு ஒன்பதுல தான் புதனும் இரண்டாம் இடத்துக்கு போயிடுறாரா, உச்சமாக பெரிய அளவுக்கு தன லாபங்கள் வரும், தைரியமும் வரும். மூணு பத்து குடையுமே லக்னத்திலே இருக்கிறப்ப மூணு குடையமா இருந்தால் அப்படி ஒரு தைரியம். பத்தாம் இடத்தில் இருக்கிறப்ப தொழில் வேலை ரீதியாக பிஸியாக ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பிஹேவ் பண்ண வைக்கும். அதனால கொஞ்சம் அன்பை சேர்த்துட்டிங்கன்னா நல்லது. ஓவர் கான்ஃபிடென்ட் பிரச்சனை ஆகிடக்கூடாதுல்ல. அப்படி பண்ணிட்டா இந்த அஷ்டம சனியும் இப்போ லீவ் விட்டுருக்கிறதால பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லைங்க. வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், ரொம்ப ஈகோவாக பிஹேவ் பண்ணாமல். அதனால தான் அன்பால் அதிர்ஷ்டத்தை காப்பாற்றும் நேரம்ட்ட, இல்லாட்டி சிக்கல் வரும். சூரியன் கிட்டத்தட்ட பதினேழு ஒன்பது வரைக்குமே ஆட்சியாக இருக்கிறார். லாஸ்ட் த்ரீ டேஸ் தான் ரெண்டாம் இடம் போவார். ஆட்சியாக இருக்கிறப்ப ஜென்டிலாக பிஹேவ் பண்ணுங்க. மற்ற சுயநலம் இல்லாமல் மற்றவங்க அந்த பொது நலத்தோட மற்றவங்களுக்கு நல்லது அது பொதுவில் வரும். மற்றவங்க நம்மளை மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அப்படி கொடுப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. அந்த தன்மை உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை சேர்க்கும். அடுத்து இரண்டாம் இடம் வர்றப்ப லாஸ்ட் த்ரீ டேஸ் கொஞ்சம் பேச்சில் கவனம் வச்சுக்கணும். ஒரு பதினேழு ஒன்பதுக்கு அப்புறம் அங்கே போகிறார். த்ரீ ஃபோர் டேஸ் பேச்சில் கொஞ்சம் திமிரு வரும். ஏன்னா அந்த செவ்வாயும் மூணாம் இடத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆயிடுவார். பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கன்னியிலிருந்து துலாத்திற்கு, அதாவது மூணாம் இடத்துக்கு போகிறப்ப உன் முயற்சிகள் அதிரடியாக இருக்கிறது நல்லா இருக்கும். ஆனால் பேச்சில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறதுங்கிறது எகைன் ஒரு ஒரு விழிப்புணர்வு வேண்டும். அது அன்பாக இருந்துட்டால் பிரச்சனையே கிடையாதுங்க. அன்பாக இருக்கிற ஆளுங்க, அதுக்கு தான் அந்த பெரிய யோகிகள், ரிஷிகள், ஞானிகள், முனிகள் எல்லோரும் எல்லாம் சொல்லுவாங்க, அன்பு, அன்பே கடவுள் அப்படிம்பாங்க, அன்பே சிவம் இல்லையா? ஸோ அந்த அன்பு மயமாக மாறுறப்ப அவங்கள்ட்டேருந்து நல்லது தான் வெளிப்படும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி நல்ல ஆட்சியாக இருக்கிறார். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கோளும் எக்ஸலண்ட்டாக இருக்குது. பெருசாக யாரும் கெடுக்க முடியாது. இந்த ராகு கேது தான் கெடுக்க பார்ப்பாங்க. ரெண்டில் உள்ள செவ்வாய் சூரியன் ஆட்சியாக இருக்கிறதும் கொஞ்சம் திமிரை கொடுக்க பார்க்கும். அதை தவிர்த்துட்டீங்கன்னா, அன்பாக மாறிட்டீங்கன்னா, ஏப்பா இவர் கடவுளுங்க இவர் அவ, ஏன்னா அன்பே கடவுள்னு இருக்கோம்ல. அன்பாக பிஹேவ் பண்ணுறப்ப எப்பா எவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பணம் வச்சிருக்கார், எவ்வளோ பெரிய அதிகாரம், எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கார், எப்படி அன்பாக இருக்கார் பத்தியா, ஐயோ தெய்வம்பா, அதை மாதிரி ஆளை பார்க்க முடியாதுப்பா அப்படின்னு பேர் வாங்க மாதிரி இருக்கும். அதுக்கு மெடிடேட் பண்ணாதான் நடக்கும். அப்போதான் இந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு வரும். உங்களை அசைக்க முடியாது. எதிரிகள், மற்றவங்க, இந்த அரசியலில் இப்போ கூட்டணிகள் பிரச்சனை அது இதெல்லாம் வர்றப்ப யாரும் அன்பாக இருக்கிறப்ப அந்த கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு போவாங்களா? சிக்கல் வராது. இப்படி தான் நீங்கள் உங்கள் கூட பிஸ்னஸ் பண்ணக்கூடிய கூட்டாளிகள் நீங்கள் அன்பாக இருக்கிறப்ப பிரிஞ்சு போவாங்களா? ஈவன் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும், லாஸில் இருந்தாலும் பிரிஞ்சு போக மாட்டாங்க. சரி பாவம் நம்மளை நம்பி இது பண்ணிட்டாரு, சேர்ந்துருந்து நல்ல லாபம் வந்தப்போ அவரோட சேர்ந்துருந்தோம்ல, கஷ்டம் இருக்கிறப்ப பிரிய முடியுமா? அப்படி இப்படின்னு சேர்ந்து இது பண்ணுவாங்க. இந்த அன்பு தான் இந்த மாதம் உங்களை காப்பாற்றும். திமிரை விட்டுருங்க, அதிகாரத்தை விட்டுருங்க. ஏன்னா சூரியன் ஆட்சியாக இருக்கிறதும் அப்படி பண்ணும். செவ்வாய் ரெண்டில் இருக்கிறது ஓவர் திமிரா பேச வைக்கும். மூணாம் இடம் போகிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பிஹேவ் பண்ண வைக்கும். அது ஆபத்து. இப்போ அஷ்டம சனி என்னதான் லீவ் விட்டாலும் சூரியன், செவ்வாய் அண்டு கேது உங்களை அப்படி கோவப்படுறது, உங்களுக்கு எப்போ கோவம் வரும்னே தெரியாது. கேது அப்படி பண்ணுவார். அடக்கி அடக்கி பார்த்துட்டு ரொம்ப அடக்கிறப்ப தான் தேக்கி வைக்கப்பட்ட நீர் தான் ஃபாஸ்ட்டாக போகும். அதனால் அன்பாக இருந்துட்டீங்கன்னா தேக்கி வைக்க மாட்டீங்க. பாரு பாவம் அவங்களுக்கு புரிஞ்சதை அவர் தான் விட்றா இதே அன்பா இல்லைன்னா எப்படி பேசுகிறான் பாத்தியா, இவனை இருறா டைம் பார்த்து பிடிக்கணும்டா, அவனை அவனை உதைக்கணும்டா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா என்ன ஆகும்? அப்போ பீறிட்டுட்டு வெளிப்படும். அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க. ஒரு ஒரு சமநிலை உங்கள் மனசில் வரும். நல்லது கெட்டதுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டீங்க, ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க. நல்லது வந்தாலும் ஒவ்வொரு கூத்தாடுறதோ, கெட்டது வந்தால் அப்படியே சொணங்கி சோர்ந்து போகிறதோ இருக்காது. ரைட்டு, பரவாயில்ல அப்படின்ட்டு அப்படியே கேஷுவலாக போக முடியும். ஆச்சரியமாக இருக்கும். மற்றவங்க உங்களை பார்த்து அப்படி அன்பால் உங்களை பெருமையாக நினைப்பார்கள். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.